மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ். ஆறு முதல் அறுபது வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
மதுரை மீனாட்சி மெட்ரிகுலேஷன் மேல்நிலைப் பள்ளி ஆண்டு விழாவில் இன்று சிறப்பு விருந்தினராக தொலைக்காட்சி புகழ் விஜய் டிவி தந்த மதுரை முத்து கலந்து கொண்டார். உடன் தமிழ்ச்செம்மல் புலவர் வை சங்கரலிங்கனார் மற்றும் பள்ளி தாளாளர்கள், நிர்வாகிகள், முதல்வர்கள், திரளான ஆசிரிய பெருமக்கள் கலந்து கொண்டு பெருமை சேர்த்தார்கள். பெற்றோர்கள் திரளாக கலந்து கொண்டு பட்டமளிப்பு விழாவில் பெருமை சேர்த்த குழந்தைகளுக்கு வாழ்த்து தந்து மகிழ்ந்தார்கள். குழந்தைகளின் கலை நிகழ்ச்சி இமயத்தை தொட்டது. நமது சிறப்பு விருந்தினர் மதுரை முத்து அவர்கள், சிரித்து வாழ வேண்டும், பிறர் சிரிக்க வாழக்கூடாது, உழைத்து வாழ வேண்டும், பிறர் உழைப்பில் வாழக்கூடாது, அருகில் உள்ளவரோடு ஒற்றுமையாக சேர்ந்து பாரதி விரும்பியது போல் எண்ணியது முடித்தல் வேண்டும், உடல் தானம் செய்ய வேண்டும், வருகிறவர்களுக்கு உணவு தந்து அன்னதானம் தர வேண்டும் என்று எடுத்துரைத்தார். ஐயா பிச்சையா பிள்ளை தந்த கல்வி நிறுவனம் இன்று மிகவும் சிறப்பாக வளர்ந்து பெருமை சேர்க்கிறது. அனைவருக்கும் வாழ்த்துக்கள், பாராட்டு. பள்ளியில் நிகழ்ச்சிகள், ஆங்கில உச்சரிப்பு, தமிழில் நாடகம், வித்தியாசமான சிந்தனைகள், செயல்கள் என்று பெற்றோர்களை கவர்ந்தது. பள்ளியின் தாளாளர் செந்தில்வேல் அவர்கள் வரவேற்று பரிசு தந்து பாராட்டினார்.
வாழ்த்துரைகள் வரவேற்கும் இந்த நாள் இனிய நாள், மகிழ்வு திருநாள், மலர்ந்திருத்த வேளை. வசந்தம் எங்கள் வாசலில் வந்து வண்ணக்கோலம் வரைவது போல எண்ணக்கோலம் ததும்பும் பெருமைக்குரிய மதுரை மீனாட்சி பதின்ம மேல்நிலைப் பள்ளியினுடைய இனிய பட்டமளிப்பு விழாவிலே வருகின்ற பெருமை சேர்க்கும் அனைத்து பெருமக்களுக்கும் வாழ்த்துக்களும் பாராட்டுகளும். வணக்கம். இந்த முதல்வர் என்று பெருமை சேர்க்கும் முதல்வருக்கு முதல்வராக பெருமை சேர்க்கும் முதல்வருக்கு வாழ்த்துக்கள். பெரிய இயக்குநர் இருக்காரு. அந்த ராஜா கையை வச்சா எதுவும் ராங்கா போனதில்லை. இவர் தொட்டால் பூமலரும், தொடாமல் மங்கையர்கரசி கல்வி குழுமம் வளர்ந்திருக்கிறது என்று சொல்லிவர்களும் எங்கள் மூத்த நாயகன் எங்கள் அன்புக்குரிய திருவாளர் அசோக் குமார் வாழ்த்தி மகிழ்கிறோம். பெருமக்களே, இது பாராட்டு நேரம். இதோ சிறப்பு விருந்தினர். பார்க்க பார்க்க ஆனந்தம், பார்வைதோறும் உல்லாசம். விஜய் தொலைக்காட்சியிலே ஆஹா ஓஹோ அற்புதம் என்று அனைவரையும் ஈர்க்கும் நமது புன்னகை மன்னன், பூவிழி கண்ணன், இதய மன்னன், வரலாற்று சரித்திரத்தை மதுரை மக்களுக்கு தந்து பெருமை சேர்க்கும் எங்கள் மதுரை முத்து. ஒருவன் ஒருவன் முதலாளி, உலகில் மற்றவன் தொழிலாளி, இது நினைப்பவன் ஏமாளி, அதை வென்று முடிப்பவன் அறிவாளி. தகடக் டக் டக் தகடக் டக் டக் தகடக் டக் டக் தகடக் டக் டக் என்று வெற்றி சிகரம் தந்த மதுரை முத்து உள்ளிட்ட பெருமக்களுக்கு பாராட்டு வணக்கம்.
காலையில குழந்தை எழுப்பும் போது பேரண்ட்ஸ் மட்டும் கவனிங்க. காலையில குழந்தை எழுப்பும்போது எப்படி எழுப்பணுமா? மதுரை கலெக்டர் எந்திரிங்க, மதுரை கமிஷனர் எந்திரிங்க, இவ்வளவு லேட்டா தூங்கலாமா அப்படி சொன்னா அவனுக்கே ஒரு பதட்டம், ஐயோ நம்ம அம்மா எதிர்பார்க்கறாங்க. ஆனா நம்ம ஊர்ல அப்படியே எழுப்புறான், எந்திரி எருமை, மணி என்னாச்சு, ஆட்டோக்காரன் வந்து நிக்கிறான், அவன் எருமை மாதிரியே தான் இருக்கு. நீங்க கொடுக்குற வார்த்தை சார். அதான் மேடையில் சொல்லுவோம், குழந்தைகள் கெட்ட வார்த்தை பேசுவதில்லை, அது உங்களிடம் கேட்ட வார்த்தையை தான் பேசுகிறது. அதில் பெற்றோர் நம்ம தான் சார் பார்க்கணும். கருத்தரிப்பதெல்லாம் குழந்தைகள் அல்ல, கருத்தரிப்பதெல்லாம் குழந்தைகள் அல்ல, கருத்தரித்து நடப்பதுதான் குழந்தைகள். வாங்க, நீங்க குழந்தைகளை என்கரேஜ் பண்ணா போதும் சார். அழகழகான விஷயம்.
Jallikattu dhotis and shirts from the house of Plateau.